Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடை இல்லை தள்ளு வண்டி ஸ்டைலில் சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் 50 ml எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதே டேஸ்ட்டு இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பொரியட்டும். அது வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு விருப்பமான காய்கறி எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். என்னென்ன காய்கறி உங்களுக்கு பிடிக்குமோ எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். நான் காலிஃப்ளவர், பூசணிக்காய், கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், மாங்காய், அப்புறம் குடைமிளகாய், வாழைக்காய் எல்லாமே ஆட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு காய்கறி எது கிடைக்குமோ, எது விருப்பமோ அந்த காய்கறிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காய் தான் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறி எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போது இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு காய் வந்து வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விடவே நான் 1.5 டேபிள் ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 table spoon, 1 table spoon தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம கிளறி விடலாம். இப்போது நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி, வீட்டு அரிசி, 1/2 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருந்தேன். 2 கிளாஸ். அப்போது எத்தனை கிளாஸ்னால் நான் வந்து 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு, அரிசியும் துவரம் பருப்பும் சேர்த்து 2 கிளாஸு, அதுக்கு நான் 6 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன், கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே சேர்த்து 6 கிளாஸு. நம்ம வீட்டில் வந்து வடிப்போம் 1 கிளாஸ்க்கு 2 கிளாஸ் அரிசி. ஆனால் வந்து இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் எக்ஸ்ட்ராவே நம்ம ஆட் பண்ணணும். இது வந்து 7 to 8 whistle வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சைடில் எண்ணெய், கடுகு, ஜீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கேஷ்யூ எல்லாத்தையும் வந்து தாளித்து எடுத்துக்கலாம். இப்போது சாம்பார் சாதம் வந்து இறக்கும்போது கொஞ்சம் நமக்கு கட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா அதில் வந்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி கட்டியாக வந்ததுன்னா, இல்லைன்னா வந்து இது மாதிரி கரெக்டாகவே இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வந்து தாளித்து கொட்டிக்குங்க. இப்போ தாளிச்சதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரோட்டு கடை இல்லை தள்ளு வண்டி ஸ்டைலில் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வர நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Baby food video, weight loss video எல்லா வீடியோவுமே நான் போட்டுட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டபுள் பீன்ஸ் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 100 ml எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 2 பட்டை, 3 ஏலக்காய், 2 லவங்கம், பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி புதினா பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பீன்ஸு, கேரட்டு, நைட்டு வந்து ஊற வச்சு எடுத்த டபுள் பீன்ஸு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது டபுள் பீன்ஸை வந்து நம்ம குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சையாக ஆட் பண்ண வேண்டாம். நான் பச்சையாக ஆட் பண்ணதால் கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. நீங்கள் வந்து 3லேருந்து ஒரு 4 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. தக்காளி 2 தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஏன்னா நான் பச்சையாகவே ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. தேவையான அளவு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நல்லா வதங்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பிரியாணிக்கே டஃப் கொடுக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள், நான்வெஜ்ஜு அந்த ஃபீலில் இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. இப்போது நான் வந்து 2 கிளாஸ் அரிசி, வீட்டில் செய்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக வந்து கிண்டி விட்டுட்டு இது நல்லா தண்ணி போகிற அளவுக்கு அப்படியே வந்து கொதிக்க விடணும், மூட வேண்டாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து தண்ணி எல்லாமே வத்திட்ட பார்த்து நம்ம இதை வந்து தம் போட போகிறோம். ஒரு தோசைக்கல் எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம தம் போட போகிறோம். 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான டபுள் பீன்ஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது மாதிரி செஞ்சு என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக மகிக்கனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.